ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லேவியராகமம் 19வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள்.
நாம் எவைகளை செய்ய வேண்டும், எவைகளை செய்யக்கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் நிர்ணயம் பண்ணியிருக்கின்றது. தேவன் எவைகளை தடை செய்கின்றாரோ அந்த காரியங்களுக்கு நாம் உட்படாமலும், எவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றாரோ அவைகளை நாம் செய்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை நமக்கு காணப்படும். இந்த வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் தம்முடைய ஜனத்திற்கு சொல்லியிருக்கின்றார். பொய் என்பது குழந்தை பருவம் முதல் மிக முதிர்ந்த வயது வரைக்கும் மனுஷனுடைய வாழ்க்கையோடு ஒன்றித்திருக்கிற ஒரு காரியமாக இருக்கின்றது. பொய் சொல்லுவதற்கு யாரும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை, அவர்களாகவே பொய் சொல்ல தொடங்கி விடுகின்றார்கள். வாழ்க்கையில் மிகவும் அற்பமான காரியம் முதற்கொண்டு முதன்மையான காரியங்கள் வரைக்கும் பொய்யினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றது. பொய் சொல்லுகிறவர்களை தேவன் வெறுக்கிறார். பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பானது. பொய்யர் அனைவரும் அக்னி கடலில் தள்ளப்படுவார்கள். இப்படியெல்லாம் பரிசுத்த வேதாகமம் பொய் சொல்லுகிறதன் பின் விளைவுகளை குறித்து நமக்கு திட்டமாக எச்சரிப்பு கொடுக்கின்றது. ஆகவே ஒருவருக்கொருவர் ஒருபோதும் பொய் சொல்லாமல் இருப்போம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுவோம். இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று வேதம் தீர்க்கின்றது. ஒருபோதும் நம்முடைய நாவிலிருந்து பொய் வரக்கூடாது. பொய் நம்முடைய நாவிலிருந்து வருமானால் நாம் தேவனுக்கு அருவருப்பானவர்களாக மாறிவிடுவோம். மனுஷ வாழ்க்கையில் தவறுகள் வரும்பொழுது அதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக பொய் சொல்லுகிறார்கள். தங்களுக்கு அவகீர்த்தி வந்துவிடும் என்கிற நேரங்களிலும் பொய்கள் மனுஷனால் சொல்லப்படுகின்றது. நாம் தேவனுடைய பிள்ளைகளே ஆனால் ஒருபோதும் பொய் சொல்லக்கூடாது. ஏனென்றால் தேவன் பொய் சொல்லுகிறதில்லை. பொய் சொல்லி ஒரு நன்மையை அனுபவிப்பதை விட உண்மையை சொல்லி தீமை அனுபவிப்பது மேலான காரியமாயிருக்கின்றது. சொன்ன ஒரு பொய் நிமித்தம் ஒரு நற்பெயர் வருவதை விட உண்மையை பேசினது நிமித்தம் அவப்பெயர் வருவது மேலானதாக காணப்படுகின்றது. பொய்யினால் ஒன்று சாதிப்பதை தேவன் ஒருபோதும் பாராட்டுவதில்லை. அதே வேளையில் உண்மையை சொல்லி பாதிப்பை அனுபவிப்பதை தேவன் மெச்சிக்கொள்ளுகிறார். அவர்களுக்கு பலனும் பிரதிபலனும் கர்த்தர் கொடுப்பார். நாம் மனுஷர்களுக்கு முன்பாக பொய்களை சொல்லுகிறோம். தேவனுக்கு முன்பாக எப்படி நாம் நிற்கிறதற்கு முடியும்? கர்த்தரிடத்திலே பொய் சொல்லி ஒரு காரியத்தையும் நாம் சாதித்துக் கொள்ளுகிறதற்கு முடியாது. ஆகவே பொய் என்கிற மாய்மாலமான வாழ்க்கையை விட்டு உண்மை என்கிற மெய்யான வாழ்க்கையிலே நம்மை நிலைநிறுத்திக் கொள்வோம். கர்த்தர் அதை விரும்புகிறார். அதிலே ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். உண்மையுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் பொய் சொல்லாமல் உண்மையையே பேச எங்களுக்கு உதவி செய்தருளும்படி ஜெபிக்கிறோம். பொய் சொல்லுகிறதுனால் வரக்கூடிய நன்மையையோ நற்பெயரையோ நாங்கள் வெறுத்து உண்மை சொல்லுகிறதுனால் வருகின்ற பாடுகளை சந்தோஷத்தோடு சகிக்கக்கூடிய நல்மனதை எங்களுக்கு தாரும். உமக்கு சாட்சியாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.